வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் மகாலட்சுமி பூஜை பண்ணுறோம். அது நிறைய பேர் இந்த பூஜை எப்படி நாங்களும் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. பொதுவாக மகாலட்சுமிக்கு உரித்தான நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ரெண்டாவது அனுஷம் நட்சத்திரம், மூணாவது துவாதசி திதி. இந்த மூணுமே சேர்ந்து ஒரு சில அற்புதமான நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த அனுஷம் நட்சத்திரம் துவாதசி திதி முடிஞ்சா நீங்கள் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து மகாலட்சுமி பூஜை என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பண்ணி அதனுடைய சிறப்புகள் பற்றி சொன்னாங்க. அதனால நானும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அந்த பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். மகாலட்சுமி அப்படின்னாலே செல்வ வளம். செல்வ வளம்ங்கிறதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் தரித்திரம் அண்டாம இருக்கிறதுக்கு நம்ம மகாலட்சுமிக்கு முன்னாடி ஜேஷ்டா தேவியை வந்து நம்ம வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜேஷ்டா தேவியை பற்றின பதிவு வந்து நம்ம தனியாக போடுறேன். ஏன்னா வீட்டில் வந்து ஜேஷ்டா தேவி மட்டும் நம்மளுக்கு இருக்காங்க அப்படின்னா அதனுடைய சிறப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எல்லாரும் ஜேஷ்டா தேவியை மூதேவி அப்படின்னு சொல்லி தான் இந்த காலத்தை நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி கூப்பிடுறது ரொம்ப ரொம்ப தவறு. நிறைய கோவில்களில் ஜேஷ்டா தேவியோட வழிபாடு வந்து மங்கி போயிடுச்சு. நம்ம வந்து அதை இன்னும் சீரும் சிறப்புமா பண்ணணும். அப்போ அந்த ஜேஷ்டா தேவிக்கு நான் பர்சனலாக என்ன பண்ணுவேன்னா முப்பத்தி ஆறு விளக்கு வந்து வீட்டில் வந்து ஏற்றி ஜேஷ்டா தேவியை முதல்ல வணங்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு நாமாவளி இருக்கு அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு எப்பவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பானையில, அதுவும் அந்த வெண்கல பானையில வந்து பொங்கல், சக்கரை பொங்கல் வந்து அந்த பால் பொங்கி, அந்த பால் பொங்குறதே ஒரு சுபசகுனம். அந்த பால் பொங்கி அதுல வந்து சக்கரை பொங்கல் வச்சு அதுல இருந்து அந்த சாமிக்கு வந்து நிவேதனம் பண்ணி நான் கரெக்டா அந்த சுக்கிர ஹோரை காலை நம்மளுக்கு வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று ஒன்று டு ரெண்டு, சாயந்தரம் வந்து எட்டு டு ஒன்பது, இந்த சுக்கிர ஹோரையில நீங்க மகாலட்சுமி அஷ்டோத்திர சத நாமாவளின்னு இருக்கு, அந்த நூத்தி எட்டு நாமங்கள் சொல்லி வழிபடலாம். மகாலட்சுமி அஷ்டாகம் இருக்கு, அதையுமே வந்து நீங்க சொல்லி வழிபடலாம். மகாலட்சுமியோடு சேர்த்து நீங்க செல்வ கணபதி பூஜை, குபேர தரகாஷ்ண பூஜை, இந்த மாதிரி நீங்க வரிசையா அந்த நாமாவளி சொல்லி குபேரனுக்கு வந்து நீங்க அதை அபிஷேகம் பண்றதும் அலங்காரம் பண்றதும், நீங்க கணபதிக்கு வந்து நீங்க அபிஷேகம் பண்றது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டுல மாயிலை கட்டி நீங்க வந்து வீட்டுல வந்து பூஜை பண்ணுங்க. ரெண்டாவது வந்து நிவேதனம் பண்ணணும். மூணாவது மகாலட்சுமியை நம்ம வந்து வீட்டுல நம்ம மானசீகமா ஆவாகனம் பண்ணி அவங்கள வழிபடணும். இதுதான் வந்து நான் வெள்ளி வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ற ஒரு ருட்டீன். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க மறக்காம நீங்களும் பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. அந்த அந்த மந்திரங்கள்லாம் இருக்கிறது வந்து இந்த லக்ஷ்மி குபேர இந்த பூஜை அப்படின்ற இந்த புத்தகம் வந்து நான் காமனா இங்க இதுலதான் வாங்கினேன். எங்க வாத்தியார் இது பண்ணதில்ல. எங்க வாத்தியார் சொன்னது இதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அதை எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல போடுறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.